கும்மிடிப்பூண்டியைச் சேர்ந்த நபர் ஒருவர் சென்னை திருவிக நகர் எலைட் டாஸ்மாக் கடையில் ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி மது பாட்டில் வாங்கியுள்ளார். அப்போது வாடிக்கையாளருக்கு தெரியாமல் கூடுதலாக எண்பது ரூபாய் வசூலிக்கப்பட்டுள்ளது. அப்போது செல்போனில் வந்த குறுஞ்செய்தியை வைத்து கூடுதலாக எண்பது ரூபாய் வசூலிக்கப்பட்டதை அறிந்த வாடிக்கையாளர் பணத்தை திரும்பி கேட்கும் போது கடை ஊழியர்கள் தர மறுத்ததுடன் இழிவாகவும் ஒருமையிலும் பேசி வாடிக்கையாளரை அவமதித்துள்ளனர். இதுகுறித்து வீடியோவை சேகரித்த கும்மிடிப்பூண்டியைச் சேர்ந்த வாடிக்கையாளர் அந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் பரவி வருகிறார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
எண்பது ரூபா தரணும். எண்பது ரூபா இப்ப தரணும். தர முடியுமா முடியாதா? ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு, இது நூத்தி தொண்ணூறு இன்ட்டு ஆறு, மொத்தம் எவ்வளவு ஆச்சு? நீ என் கார்டு எவ்வளவு தேய்ச்ச? ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபா தேய்ச்சிருக்க. இப்ப காசு கொடுக்க முடியுமா முடியாதா? ஆ? ஏன் விக்கிறதுக்கு தானே நீ வச்சிருக்க? அப்புறம் ஏன் உனக்கு பத்து ரூபா கொடுக்கணும்னு சொல்லிருக்காங்களா? உனக்கு பத்து ரூபா கொடுக்கணும்னு சொல்லிருக்காங்களா? உனக்கு பத்து ரூபா கொடுக்கணும்னு சொல்லிருக்காங்களா? எண்பது ரூபா கொடுத்துட்டு வருவாங்க ஒரு ஆளு. எண்பது ரூபா கொடுக்க முடியுமா முடியாதா? ஆ? இப்ப எண்பது ரூபா நீ கொடுக்க முடியாது. இப்ப நீ எண்பது ரூபா கொடுக்க முடியாதா? இப்ப நீ எண்பது ரூபா கொடுக்க முடியாதா? ஓ, காசு கொடுக்க முடியுமா முடியாதாண்ணா? என்ன இது நாற்பது ரூபா கொடுக்குற? எதுக்கு பத்து ரூபா நான் தரணும்ன்ற? எண்பது ரூபா கொடுக்க முடியுமா முடியாதா? ஆ? டேய், பிச்சையா கொடுக்குறா? நீ என்ன பிச்சையா போடுற? எனக்கு எனக்கு என்ன பிச்சையா போடுற? ஆ? இரு, இரு.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.